ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வியும் தமிழ்ச்செல்வியோட ஃப்ரெண்டும் கேண்டீன்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா தமிழ்ச்செல்வியோடைய ஃப்ரெண்டு அந்த வேலை செய்யற அம்மாவை பாத்துறாங்க. தமிழ், நீ கொஞ்சம் நான் சொன்ன உடனே திரும்பி பாத்துறாத, உனக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு அம்மா இங்க வேலை பார்க்கறவங்க அப்ப தெரிந்து நம்மளை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க தமிழ், என்னன்னே தெரியல, நான் இதுக்கு முன்னாடி அவங்கள பார்த்திருக்கேன், இதே மாதிரிதான் அன்னைக்கு ஒரு நாள் போனை கையில வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி ஏதோ சாதாரணமா இருக்கும்னு நினைச்சிட்டு நான் அசால்ட்டா விட்டேன். ஆனா இன்னைக்கும் பார்த்தா நம்மளை ரொம்ப நேரமா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ் ஃப்ரெண்டு கேட்டதும் என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா டக்குன்னு தமிழ் திரும்பி பார்க்கவும் அந்த அம்மா பார்த்தா போனை வச்சுட்டு கூட்டுற மாதிரி இங்க சீனு போட்டுக்கிட்டு இருக்கவும், ஏன் அவங்க கூட்டிக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், இல்ல தமிழ் நான் பார்த்தேன், அவங்க இதுக்கு முன்னாடி அப்படித்தான் ஒரு தடவை போன் வச்சிருந்தாங்க, இந்த ஒரு தடவை அப்படித்தான், நான் அது ஏன் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க கூட்டுற மாதிரி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டே இருக்கையில தமிழை பார்த்தா விறுவிறுன்னு போய் அந்த அம்மா கிட்ட கேட்கறாங்க, எதுக்கு நீங்க எங்களை வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், வீடியோவா, நானும் எடுக்கலையம்மா, நான் கூட்டிக்கிட்டானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும், இல்லையே அது எப்படி இவங்க என்ன பொய்யா சொல்றாங்க, இவங்க பார்த்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அப்பதான் பார்த்தா ஜெனி சொல்றாங்க, ஆமாங்க நான் உங்களை பார்த்தேன், அன்னைக்கும் அப்படிதான் போனும் கையுமா வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு அப்படிதான் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையில நீங்க போனை கையில வச்சு வீடியோ எடுக்கிறத நான் பார்த்தேன், நான் பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க என்ன கூட்டுற மாதிரி அங்கிட்ட இங்கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்குங்க வீடியோ எடுத்தீங்க, முதல்ல உங்க போனை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜெனி கேட்டதும், எதுக்கு போனெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா அந்த கூட்டுற அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் தமிழ், நீங்க இப்ப போனை கொடுக்கல நான் பிரின்சிபல் கிட்ட போவேன், உங்களுடைய வேலையே மொத்தமா போயிடும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பார்த்தா போன் எடுத்து கையில கொடுக்கவோ தமிழோட சக்தி பேசி சிரிச்சது, பஸ்ல பேசி சிரிச்சது எல்லாம் பார்த்தா அதுல வீடியோவா இருக்கு, என்னது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதோ அந்த அம்மா பார்த்தா திரு திருன்னு முழிக்கவோ, ஒழுங்கு மரியாதை சொல்ல போறீங்களா இல்லையா, இல்ல நான் இப்ப பிரின்சிபல் ரூமுக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மிரட்டவும், ஆமாமா நான் சொல்லிடுறேம்மா, என் வேலை மொத்தமா போயிடாம நான் பிள்ளை குட்டியை வச்சிருக்கவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க எதுக்காக இப்படி நீ வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்க, யாரு நீங்க, உங்களுக்கு யார் இப்படிலாம் வீடியோ எடுக்க சொன்னா, இல்ல உங்ககிட்ட யாராவது இப்படி வீடியோலாம் எடுக்க சொல்லி உங்களை அனுப்புனாங்களா அப்படின்னு இங்க பார்த்தா தமிழ் கேட்கவும், மாமா என்னை தப்பா எடுத்துக்கிறாதீங்கம்மா, நான் எது உண்மையை சொன்னாலும் நீங்க போய் பிரின்சிபல் கிட்ட எல்லாம் சொல்லிடாதீங்கம்மா அப்படின்னு இந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தமிழ், சொல்லுங்க யாரு உங்களை இந்த மாதிரி எல்லாம் அனுப்புனா, எதுக்கு முதல்ல என்னை இப்படி நீங்க வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இல்லம்மா சாவித்திரி அம்மா தான் இந்த மாதிரி உங்களை வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க, அதுக்கு எனக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்தாங்க, அதனாலதாம்மா நான் வீடியோ எடுத்து என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டுற அம்மா சொன்னதும், ஓ இதெல்லாம் சாவித்திரி பார்த்த வேலையா, இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும், இனிமேலும் இந்த மாதிரி நீங்க வீடியோ எடுக்கிறத பார்த்தேன்னா நீங்க அப்புறம் இங்க இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மிரட்டி விட்டுட்டு போனதும், என்ன தமிழ் உன்னை எப்படிலாம் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க, நீ பிரின்சிபல்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஜெனி சொன்னதும், விடு ஜெனி அவங்க பொழைச்சு போகட்டும், பாவம் புள்ள குட்டியை வேற வச்சிருக்கேன்னு சொல்றாங்க, இருந்தாலும் உன்னை இப்படி வீடியோ எடுத்து இதெல்லாம் பார்க்கையில தப்பா தெரியாதா? அதுவும் கரெக்டா நம்ம மூணு பேரும் சிரிச்சு பேசுற மாதிரி உன்னைய யார்கிட்டயாவது போய் தப்பா சொல்றதுக்காக கூட உங்க வீடியோ எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்லவும், அதுக்காகத்தான் ஜெனி என்னை தப்பா காட்டணுக்காகத்தான் அந்த வீடியோவே எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தது என் புருஷனுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், அவங்கள பத்தி எனக்கு தெரியும், அவங்கள நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஜெனி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தா அந்த கூட்டுற அம்மா சாவித்திரிக்கு போனை போட்டுருது. அம்மா அம்மா அந்த தமிழ் என்னை கையும் களவுமா பிடிச்சிட்டாம்மா, இன்னைக்கு வீடியோ எடுக்கையில அவகிட்ட நான் மாட்டிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டுற அம்மா சொன்னதும், ஏய் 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 உனக்கு ஒரு வேலையை கூட உருப்படியா பார்க்க தெரியாதா, அவ கண்ணில் போய் மாட்டி தொலைஞ்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஆமாம்மா இனிமேல் உங்களுக்கு என்னால வீடியோலாம் அனுப்ப முடியாதுமா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்தம்மா பார்த்தா போனை வச்சிருது. அடி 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 அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி போன்ல கத்திக்கிட்டு இருக்கவும், என்னம்மா என்னாச்சு, ஏன் போன்ல கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், இந்த மாதிரி கூட்டுறவ அங்கே ஒரு வீடியோ எடுத்து நமக்கு அனுப்புவாள, அவ பார்த்தா தமிழ்கிட்ட சிக்கிக்கிட்டாளா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், ஐயோ அப்புறம் அவ என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், அவ ஏதோ மிரட்டி விட்டுருப்பா போல, இவன் இனிமேல் வீடியோலாம் எடுத்து என்னால் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு.